தலைவர் Rajinikanth அவர்களையே போடா அப்படின்னு சொன்ன குஷ்பூ, ஃப்ரீஸான படப்பிடிப்பு தளம், தலைவர் Rajinikanth அவர்கள் செய்த காரியம். இது வந்து இப்போ சமீபத்தில் குஷ்பூ அவர்கள் ஒரு பேட்டியில் சொன்ன ஒரு விஷயந்தான். என்னது தலைவரையே போடான்னு சொன்னீங்களா அப்படின்னு இப்போவே சில ரசிகர்கள் வந்து கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இது மட்டும் அப்போவே தெரிஞ்சிருந்தது அப்படின்னா குஷ்பூ அவர்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்க முடியுமா என்னன்னு தெரில. ஏன்னா படத்தில் யாராவது தலைவரை வந்து திட்டும்படியாக இருந்தாலே நம்ம ரசிகர்கள் வந்து சும்மா விட மாட்டாங்க. அதுபோல் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. வடிவுக்கரசி கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க, ரம்யா கிருஷ்ணன் சொல்லியிருக்காங்க. இது போல் இருக்கும் பட்சத்தில் இப்போது நிஜத்திலேயே தலைவரை போடா அப்படின்னு சொல்லியிருக்காங்களா அப்படின்னா அது சொல்லியிருக்காங்க. பட் வந்து தெரியாமல் சொல்லியிருக்காங்க. குஷ்புக்கு ஆரம்பத்தில் தமிழ் சினிமாவுக்கு என்ட்ரி ஆகும்போது தமிழே தெரியாதாமா. அங்கே எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறத கவனிச்சிருக்காங்க. அங்கே ஒருவருக்குள்ளே படப்பிடிப்பு தளத்தில் போயிட்டு வரும்போது ஆ போடா ஆ வாடா அப்படின்னு பேசுகிறதெல்லாம் கவனிச்சிட்டு இருந்திருக்காங்க. தலைவர் வந்து குஷ்பு கிட்ட படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சிட்டு போகும்போது சரி பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லும்போது குஷ்பு வந்து போடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்ட உடனே அங்கே இருந்தவங்க எல்லாருமே பயங்கர ஃப்ரீஸ் ஆகிட்டாங்களாம். தலைவருமே ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆகி பார்த்துருக்காங்க.
Rajini சார் போயிட்டு வரேன்னா தமிழ்ல சொன்னாரு.
வாடா.
ஜவுனேத்து போடா சொல்லிட்டேன்
அவர்கிட்டேவா? ஐயோ.
Rajini சார் கிட்ட. இந்த யூனிட் அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. எல்லாரும் திரும்பி என்ன பார்த்தாங்க. Rajini சார் ஒரு செகண்ட் ஃப்ரீஸ் ஆயிட்டாரு. நான்
அப்புறம் பிரபு அங்கே இருந்திருப்பார் போல், ஓடி வந்து குஷ்பு என்ன நீங்கள் போடான்லாம் சொல்கிறீங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படி இப்படின்னு அவர் வந்து பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க, இல்லை இவங்கெல்லாம் பேசிக்கிட்டாங்க, போயிட்டு வரும்போது போடா அப்படின்னு சொன்னார், ஸோ அதை வச்சு தான் நானும் சொன்னேன், அது மரியாதை குறைவான வார்த்தைன்னுலாம் எனக்கு தெரியாது, சாரி அப்படின்னு அதுக்கப்புறம் இது பண்ணியிருக்காங்க.
பார்த்து என்னடா எல்லாரும் என்ன பாக்குறாங்க, அவருக்கு பாய் தானே சொன்னேன் நானு, அதுக்குள்ள ஏன் பாய் போடானா பாய் போயிட்டு வானா அர்த்தம் நான் அப்படி நான் நினைச்சிட்டேன்.
ஆ. அப்படிதான் நீ நினைச்ச. ஆ.
அப்புறம் தான் பிரபு சார் ஓடி வந்து போடால சொல்லக்கூடாது,
ஆனால் தலைவர் வந்து ஓகே ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெரியாமல் தானே சொன்னீங்க அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்களாம். இதை வந்து நடிகை குஷ்பூ சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க.
ஏன் எல்லாரும் போடாதானே சொன்னாங்க, அவங்க சொல்லிக்கலாம், Rajini சார் பார்த்துட்டு அப்படி சொல்லக்கூடாது அப்படிங்களா? அவர் Rajini சார் சிரிச்சுட்டு வந்து தொடர பரவாயில்ல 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 தமிழ் தெரியாது, it's okay.
Rajini சார் அப்படிதான்.
அவர் சிரிச்சுட்டு போய்.